எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கல்கண்டு சாதம் ரொம்ப சுவையாகவும் சுலபமாகவும் குறைச்சலான நேரத்தில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு நெய்வேத்தியமாக செய்யலாம், இல்லை ஒரு அக்கேஷ்னலாக பாயசம் சக்கரை பொங்கலுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கல்கண்டு சாதம் செய்யலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கல்கண்டு சாதம் செய்யறதுக்கு அளவுகள் ரொம்ப முக்கியம். நான் வந்து ஒரு முக்கால் கப்பு பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். ஜீரக சம்பா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கால் கப்புக்கு அதே கப்பில் அரை கப்பு நெய் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு எவ்வளவு கல்கண்டு சேர்க்கணும், எவ்வளோ தண்ணி பால் எல்லாம் பார்ப்போம். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த பச்சரிசியை நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு நம்ம வேக வைக்கிறப்ப நல்லா குழையும். இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் மாற்றிட்டு முக்கால் கப்பு அரிசி எடுத்ததுக்கு அதே மடங்கு முக்கால் கப்பாக மூணு முறை சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு பங்கு அரிசி எடுத்திங்கன்னா மூணு பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு பங்கு உங்களுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது கூட குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அது வெண்மையாகவே இருக்கட்டும். ஞாபகமாக கொஞ்சமாக நெய்யும் ஒரு ஸ்பூனும் போட்டுட்டிங்கன்னா மேலே பொங்காது. நான் அதை ரெண்டுமே செய்யறதுக்கு மறந்து போயிட்டேன். சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் நம்ம விடலாம். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த டைமில் பாருங்கள், நான் மிக்சிலே பெரிய பெரிய கல்கண்டாக இருக்கிறத ஒன்று ரெண்டாக பொடி பண்ணேன். எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ, நான் முக்கால் கப்பு எடுத்தேன் இல்லையா, அதே அளவுக்கு மூணு முக்கால் கப்பு நான் கல்கண்டு எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு பங்கு அரிசினா மூணு பங்கு நம்ம கல்கண்டு எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு பங்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். டைமண்ட் கல்கண்டு கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது கரையிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் நம்ம குக்கர் வச்சு ஒரு பக்கம் சாதம் வேகிறதுக்குள்ளே அதையும் நம்ம கரைய விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உங்களுக்கு நிறம் மாறி இருக்கும். குங்குமப்பூ சேர்த்ததுனால லைட் எல்லோ கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா. சாதம் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை நம்ம கொஞ்சம் மசிச்சுக்கணும். நீங்கள் கல்கண்டை வந்து சிறப்பு அப்படியே போட்டுட்டிங்கன்னா முழிச்சுக்கும். அதனால் நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்காம மேஷர் வச்சு கொஞ்சம் நம்ம சூடாக இருக்கிறப்ப மசிச்சுட்டா சீக்கிரம் உங்களுக்கு கல்கண்டு சாதம் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா மேஷர் வச்சு மசிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே நான் நல்லா சூடாக இருக்கிற கல்கண்டு உருக வச்சுருக்கேன். நம்ம அதை கொஞ்சம் வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். ஏதாவது தூசி இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டிட்டு நல்லா சூடாக இருக்கிற கல்கண்டு சிரப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த சாதம் சேர்ந்துன்னு இருக்கு இல்லையா, நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுண்டே நம்ம அப்படி கிளறி விட்டுண்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் இருக்க தான் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இதை அடி பிடிக்காமல் இருக்கவும் டக்குன்னு என்ன பண்ணலான்னு பார்ப்போம். பக்கத்துலேயே இதை நம்ம அடுப்பில் மாற்றிட்டு ஒரு சின்ன வாணலியில் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வறுத்து நெய்யில் போட போகிறோம். முந்திரி திராட்சை மட்டுமே போடலாம். நான் பிஸ்தா எடுத்திருக்கேன், சாரப்பருப்பு எடுத்திருக்கேன், பாதாம் பருப்பு கூட சேர்க்கலாம். இது இதெல்லாம் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு முந்திரி திராட்சை மட்டும் இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஒரு கப்பு சின்ன கப்பால் ஒரு கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதில் பாதி அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, சாரப்பருப்புலாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். கடைசியாக திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நம்ம பொரித்து ஒரு கப்பில் முதல்ல தனியாக எடுத்துப்போம். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக சேர்க்குறேன். ஏன்னா முதலே நம்ம திராட்சை போட்டுட்டோம்னா சூடாக இருக்கிற நெய்யில் அது ரொம்ப உங்களுக்கு தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஓரளவு நிறம் மாறினப்புறம் பாருங்கள், நான் எல்லாத்தையும் கப்பில் முதல்ல மாற்றிக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொரிச்சதுக்கப்புறம் இருக்கிற நெய்யை இப்போ நம்ம கல்கண்டு சாதம் கொதிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதில் சேர்க்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. வெறுமனே சாதமும் இந்த கல்கண்டு சிரப்பும் சேர்த்தோம்னா உங்களுக்கு குறுக குறுக டக்குன்னு உங்களுக்கு அடி பிடிச்சிடும். நெய் சேர்க்குறப்ப உங்களுக்கு அடி பிடிக்காது. நல்லா இன்னும் கொஞ்சம் குறுகணும். குறுகுனதுக்கப்புறம் நம்ம பாருங்கள், இப்போ ஏலக்காய் பொடி, ஜாதிக்காய் பொடி இதெல்லாம் சேர்த்தா ரொம்ப மணமாக இருக்கும். அது நெய்வேத்தியங்கிறப்ப ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் அரை டீஸ்பூன் பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடியும் ஒரு ஒரு பிஞ்சிலேருந்து ரெண்டு பிஞ்சு நான் இப்படி துருவி ஜாதிக்காவை போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கு பாருங்கள். கல்கண்டு சிரப்பு சேர்த்தோன்னா கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள நல்லா உங்களுக்கு சேர்ந்துடும். இப்போ பொரிச்சு வச்ச அந்த நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் பாக்கி வச்சுருக்கிற நெய்யவும் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பாருங்கள், சேர்த்துட்டு கடைசியாக அந்த லாஸ்ட்டாக கார்னிஷ்காக கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்களேன், அப்படியே கரண்டியில் ஒட்டாமல் வருது. இதை நெய்வேத்தியம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடணும். கிட்டத்தட்ட இது பத்து பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுன்றதை பார்த்து நீங்கள் அந்த அளவுகளில் அரிசி எல்லாம் எடுத்துகிட்டு கல்கண்டு சாதம் செய்யலாம். எவ்வளோ சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.